அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு முக்கியமான வீடியோங்க. கண்டிப்பாக அதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுக்கோட்டை மாவட்டத்தில் எத்தனையோ கல்வி நிறுவனங்கள் இருக்கலாம். அதாவது ஒரு வருட, இரண்டு வருட மருத்துவ பாடப்பிரிவுகளை பயிற்று வைப்பதற்கு எத்தனையோ கல்வி நிறுவனங்கள் இருக்கலாங்க. ஆனால் ஒவ்வொரு கல்வி நிறுவனமும் முறையாக அரசு அங்கீகாரம் பெற்றதா அதை பார்க்கணும். நிறைய பெற்றோர்கள் அதை பார்க்குறதே இல்லை. பக்கத்து வீட்டு பொண்ணு அங்கே படிக்குது, அதனால் அங்கே போகுது, துணைக்கு துணையாக போகட்டும்னு அந்த பொண்ணு கூட அனுப்பிச்சி வச்சேன். அவங்க கால் பண்ணாங்க, அதனால் அங்கே போய் சேர்த்து விட்டேன். இப்படி புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஏதாவது ஒரு கல்வி நிறுவனம் அட்மிஷனுக்காக கூப்பிடுறாங்க அப்படின்னா எந்த என்கொயரியுமே இல்லாமல் உங்கள் பிள்ளைங்களை கொண்டு போய்ட்டு காலேஜில் சேர்க்குறீங்க. தயவு செஞ்சு உங்களுடைய பிள்ளைங்களின் எதிர்காலம் சரியாக இருக்கணும் அப்படின்னா எந்த காலேஜில் நீங்கள் சேர்க்குறீங்களோ அந்த காலேஜ் தமிழ்நாடு அரசு அங்கீகாரம் பெற்றதா? இப்போ மூன்று வருட பாடப்பிரிவுகள் அப்படிங்கும்போதே அது உங்களுக்கு தெரியும், பெரிய பெரிய கல்வி நிறுவனங்களாக இருக்கும், பெரிய கேம்பஸ் இருக்கும், யூனிவர்சிட்டி அண்டரில் இருக்கக்கூடிய சூழல் உங்களுக்கு அது தெரியும், அந்த ஸ்ட்ரக்சர் வேறு. ஆனால் தமிழ்நாடு முழுமைக்குமே ஒரு வருட இரண்டு வருட மருத்துவ பாடப்பிரிவுகளை நடத்துவதற்குண்டான கல்வி நிறுவனங்கள் முறையாக தமிழ்நாடு அரசு அங்கீகாரம் பெற்றதா, ஒரு பல்கலைக்கழகத்தின் கீழ் அங்கீகாரம் பெற்றதா அப்படிங்கிற விஷயத்தில் நம்ம கவனம் கொள்வது கிடையாது. நிறைய கல்வி நிறுவனங்கள் புற்றீசல் போல அங்கீகாரம் இல்லாமல் நிறைய நிறைய உருவாகிட்டே இருக்குது. அதற்கு தகுந்தாற் போல் ஸ்கில் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய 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 அட்டனாமஸ் பாடிஸ் உருவாகிட்டே இருக்குது. அங்கீகாரம் இல்லாத அட்டனாமஸ் பாடியினுடைய அப்ரூவலில் நடத்தக்கூடிய கல்வி நிறுவனங்கள் கவர்ச்சிகரமாக கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற ஒரு டைட்டிலில் அங்கீகாரமாக சொல்லி அட்மிஷன் எடுக்கிறாங்க. தயவு செய்து பெற்றோர்கள் நீங்கள் அதை கவனம் எடுக்கணும். ஒரு கல்வி நிறுவனம் அப்படின்னா அது முறையாக ஒரு மருத்துவ கல்வி அப்படின்னா டாக்டர் எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டி அண்டரில் இருக்கணும். கவுன்சில் கோர்சஸ்னால் அந்தந்த கவுன்சில் அங்கீகாரம் பெற்றதாக இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா டைரக்டரேட் ஆஃப் மெடிக்கல் எஜுகேஷன் இருக்கணும். அப்படியும் இல்லைன்னா ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய கம்யூனிட்டி காலேஜாக இருக்கணும். இதுதான் முறையான அங்கீகாரம். அந்த கல்வி நிறுவனத்தில் தான் நீங்கள் படிக்கணும். இது ரொம்ப முக்கியம். ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய கம்யூனிட்டி காலேஜில் படிக்கணும், இல்லைனா தமிழ்நாடு அரசினுடைய directorate of directorate of medical education D M E அண்டரில் இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா டாக்டர் எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டி அண்டரில் இருக்கணும். இது போல் அரசு அங்கீகார நிலை என்ன அப்படின்னு பார்த்து அதில் ஜாயின் பண்ணணும். அங்கீகாரமே இல்லாத போர்டு அதனுடைய அட்மிஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இலவசம் அப்படிங்கிற ஒரு டைட்டில் கொடுப்பாங்க. படிக்கும்போதே வேலை அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சொல்லுவாங்க. கவர்ச்சிகரமான ஏதாவது ஒரு விளம்பரத்தை செய்வாங்க. இது எல்லாத்தையும் கவனத்தில் கொள்கிறதே இல்லை. புதுக்கோட்டை மாவட்டத்தில் தமிழ்நாடு அரசு மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தின் அங்கீகாரம் பெற்ற ஒரே கல்வி நிறுவனம் வொகேஷனல் ஸ்கில் டெவலப்மெண்ட் சென்டருங்க. தொழிற்கல்வி திறன் மேம்பாட்டு மையம், நேரடியாக பல்கலைக்கழகத்தினுடைய நேரடியான சென்டர் புதுக்கோட்டை மாவட்டத்திலேயே நம்ம காலேஜ் மட்டும்தான், அறந்தாங்கி வளர்மதி காலேஜ் மட்டும்தான். இங்கே ரெண்டு கோர்ஸ் நடத்துகிறோங்க.
Advance Diploma in General Duty Assistance, Advance Diploma in Diagnostic Lab Technology. இந்த ரெண்டு கோர்ஸுமே அட்வான்ஸ் டிப்ளமோ கோர்ஸு. இந்த கோர்ஸ் படிச்சீங்கன்னா நீங்கள் நேரடியாக டிகிரி படிக்கலாம். நீங்கள் டென்த்து முடிச்சுட்டு இந்த கோர்ஸ் பண்ணீங்க அப்படின்னா it's equal to plus டூங்க. நீங்கள் டிகிரி படிக்கிறதுக்கான வாய்ப்பு உருவாக்கும். பி வோக் பண்ணலாங்க. நீங்கள் ஒரு அரசு அங்கீகாரம் பெற்ற காலேஜில் படிக்கணும் நீங்கள் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. வேறு எந்த நோக்கமும் கிடையாது. நன்றி, வணக்கம்.